சொரிமுத்து பிள்ளை என்ற பெயரை ஜீவா என்றும், என்னுடைய தந்தையின் பெயர் கிருஷ்ணபிள்ளை, கிருஷ்ணபிள்ளை என்பதை சிபி இளங்கோ என்றும் பெயர் மாற்றம் செய்த பெருமை என்னுடைய தந்தையின் வரலாற்றில் உண்டு. அதன் பின்பு குறிப்பாக என்னுடைய தந்தையின் வரலாற்றை நான் நினைவு கூறுகிற போது, சுசீந்திரம் தேர் திருவிழாவிலே பிரிட்டிஷ் மன்னனுடைய கொடி ஏற்றப்பட்டிருந்த காலத்திலே அந்த கொடியை இறக்குவதற்காக என்னுடைய தந்தையின் தலைமையில் 6-7 இளைஞர்கள் புடைசூழ தேரின் மீது ஏறி பிரிட்டிஷ் மன்னனுடைய ஜார் கொடியை கழற்றி எறிந்து இந்திய தேசிய கொடியை ஏற்றிய காரணத்தால் சுசீந்திரம் தேர் திருவிழாவிலே அன்றைக்கு துப்பாக்கி சூடு போராட்டம் நடத்தப்பட்டது. அதன் விளைவாக கைது செய்யப்பட்ட என் தந்தையினுடைய பெருவிரல் நரம்பை பிரிட்டிஷ் போலீஸ் அறுத்தெடுத்து வாழ்நாள் முழுவதும் என் தந்தை சாப்பிடுவதற்கு கரண்டி உதவிகளோடு தான் அவரால் சாப்பிட முடியும். அப்படிப்பட்ட சொல்லொண்ணா துயரங்களை எல்லாம் அவர் இந்த சுதந்திர போராட்ட காலத்தில் அனுபவித்தார் என்பதை நான் வரலாறுகளிலும் படித்திருக்கிறேன், அவர் சொல்லியும் அறிந்திருக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு பழம்பெரும் தியாகியை இந்த தமிழ்நாடு கண்டிருக்காது என்கிற அளவிற்கு அவருடைய தியாகங்களை மெச்சமாக பேசினார். வெள்ளூர் சிறைச்சாலையிலே கைதிகளுக்கு மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்காக பிரிட்டிஷ் போலீஸை கண்டித்து என்னுடைய தந்தை சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தார்.
இந்த இந்திய திருநாட்டினுடைய ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் வேளையில் 2025ஆம் ஆண்டு என்னுடைய தந்தை இந்திய திருநாட்டிற்காக, இந்த தேசத்துக்காக தன்னை அர்ப்பணித்து தியாகம் செய்துள்ளார். அவருடைய கலந்து கொண்ட போராட்டங்கள் எண்ணில் அடங்காதது. அவருடைய போராட்டங்கள் உப்பு சத்தியாகிரகம், கள்ளுக்கடை மறியல், கதர் துணியை தான் அணிய வேண்டும் என்று மிக போராட்டத்தை தூத்துக்குடி மாவட்டத்தில் தலை நிமிர்ந்து நடத்தினார். தியாகி முத்து விநாயகம், தியாகி பொன்னையா பிள்ளை அவர்களுடன் கைகோர்ந்து நடந்து இந்த இந்திய சுதந்திர போராட்டத்தை வேள்வியில் கலந்து கொண்டார். இந்த இந்திய திருநாடு சுதந்திரம் அடையதுக்கு தூத்துக்குடி மாவட்டம் ஒரு வித்து விதையாக இருந்ததை தவிர, என்னுடைய தந்தை இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பிறகுதான் திருமணம் செய்து கொள்வேன் என்ற ஒரு கட்டாயத்தின் பேரில் அவர் கடுங்காவல் தண்டனை கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற பெல்லாரிங்கிற ஊர்ல ஓராண்டு கடுங்காவல் தண்டனை, சிறை தண்டனை பெற்று அந்த சிறையில் இருந்து வெளியே வந்து அவருடைய தந்தையார் காலமாகிவிட்டதால் அவருக்கு தகவல் கிடைத்தவுடன் சிறைத்துறையினர் அவரிடம் போய், உன் தந்தையார் இறந்து விட்டார், நீங்க போகலாம் என்று. நாடு சுதந்திரம் அடையணும், எனக்கு நாடுதான் முக்கியம், என் தந்தையார் இறந்தது முக்கியம் இல்லைன்னு கட்டுக்கோப்புடன் சிறையில் வாழ்ந்து காலத்தை கழித்து வந்தார்.